அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rj Ashik. இலங்கையினுடைய முக்கியமான ஒரு தேர்தல் 9வது ஜனாதிபதி தேர்தல் வந்து எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இதற்கான தேர்தல் பிரசாரங்கள், பிரசார மேடைகள் எல்லாம், தேர்தல் வேட்பாளர்களுடைய வாக்குறுதிகள் எல்லாம் இப்பொழுது அதிகமாக தேர்தல் மேடைகளில் பேசப்பட்டுக் கொண்டு வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு முக்கியமாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் வந்து களமிறங்குகிறார்கள். ஆனால் இதில் முக்கியமாக 4 வேட்பாளர்களுக்கு தான் போட்டி நிலவி கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மொட்டு கட்சி சார்பாக நாமல் ராஜபக்ஷ, அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று சஜித் பிரேமதாச. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே தேர்தல் பிரசாரங்கள், தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் இந்த வேட்பாளர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக இதிலே வந்து அனுரகுமார திசாநாயக்க, அதாவது ஜாதிக ஜனபலய, அதாவது தேசிய மக்கள் சக்தி சார்பாக வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள் வந்து சற்று வித்தியாசமான சில பாணியில் இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது முக்கியமாக ஒரு தேர்தல் மேடையிலே வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியை வழங்குகின்ற போது அது வெறுமனே வாக்குறுதிகளாக மாத்திரம் இல்லாமல் அந்த தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவேன் என்பதை கூட அனுரகுமார திசாநாயக்க வந்து மேடைகளிலே பேசுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வந்து தற்பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனை வந்து இந்த கரண்ட் பில், இந்த மின்சார கட்டணம், அதிகமான மின்சார செலவு வந்து நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையும் என்னிடம் குறைப்பதற்கு மிக குறுகிய காலத்துக்குள் தான் பதவியேற்றவுடன் வந்து இந்த மின்சார கட்டணத்தை என்னால் மிக விரைவில் குறைக்க முடியும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கான சில காரணங்களையும் சில திட்டங்களையும் அவர் அந்த மேடையில வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது குறைந்த செலவில் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய திட்டம் என்னிடம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதை எவ்வாறு தான் நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லியும் மேடைகளில் அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இனவாத அரசியல், ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இந்த நாட்டை பொறுத்தளவில் தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமா இருந்தால் இனவாதத்தை உருவாக்குவார்கள். அது ஒரு மேடையில அதை வெளிப்படையாக அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறாரு. ஆரம்ப காலங்களில் அதாவது தெற்குக்கு வடக்கு எதிரியாக காட்டி, வடக்கில் உள்ள விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை எதிரியாக காட்டி தேர்தல்களை நடத்திவிட்டு அதற்கு பின்னால் வந்து யுத்தம் நிறைவடைந்ததற்கு பின்னர் ஒரு புதிய எதிரியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி முஸ்லிம் மக்கள் மீது சில அபாண்டமான பழிகளை சுமத்தி முஸ்லிம் மக்களை எதிரியாக காட்டி மீண்டும் தேர்தல்களில் வெற்றி பெற்று இவ்வாறு ஒவ்வொரு முறையும் தேர்தல்களில் பிரசாரங்களில் இனவாதத்தை தூண்டி தேர்தல்களை நடத்தி அதன் மூலமாக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருகின்ற ஒரு கலாச்சாரமே இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை முற்றாதொழித்து இனவாதத்துக்கு இந்த நாட்டில் இனி இடமில்லை என்று சொல்லி ஒரு புதிய நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தேர்ந்தெடுத்து அவற்றை தீர்த்து மக்களுக்கு நிம்மதியான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம் என்னிடம் இருக்கின்றது சொல்லியும் அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. அதுபோன்று மிக முக்கியமான ஒரு விஷயம், கடந்த காலங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம், கடந்த காலங்களில் நடைபெற்ற இந்த ISIS, அதாவது ISIS தாக்குதல், இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திலே அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு நீதியான விசாரணை இதுவரைக்கும் இந்த நாட்டிலே இடம்பெறவில்லை. இதற்கான காரணம் யாரு, இதற்கான சூத்திரதாரிகள் யாரு, இந்த சம்பவத்தோடு தொடர்பாட்டவர்கள் நாட்டில் சுதந்திரமாக நடமாடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நான் முன்னிறுத்துவேன் என்று சொல்லியும் அதை இந்த தேசிய மக்கள் சக்தி கொண்டு வரும், அதையும் இந்த தேசிய மக்கள் சக்தியால் நிரூபிக்க முடியும் என்று சொல்லியும் உறுதியாக மக்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கிக் கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமான ஒரு விஷயம். அதே போன்று இன்னும் கடந்த காலங்களிலே தற்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க கடந்த காலங்களிலே மத்திய வங்கியிலே சில இடம்பெற்ற சில ஊழல் மோசடிகள் தொடர்பான ஒரு சர்ச்சை அந்த நாட்களில் எழுந்திருந்தது. அது பின்னர் அது மறைக்கப்பட்டிருந்தது. அதிலே முக்கியமான ஒரு சாட்சியாளராக இருக்கின்ற முன்னாள் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அவர் வந்து தற்பொழுது வெளிநாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். ஜாதிக ஜனபலய ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக அவரை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற்று அவரை கைது செய்து நீதியான விசாரணை நடத்தி அதில் சம்பந்தப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான குற்றவாளியாக தற்போதைய ஜனாதிபதி இருந்தால் அவரையும் நாங்கள் கைது செய்யக்கூடிய பலம் அதுக்குரிய இதுவும் எங்களிடம் இருக்கின்றது என்று சொல்லி அநுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். அதே போன்று இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த நாட்டிலே எது எதுவெல்லாம் மறைக்கப்பட்டது, எந்த ஊழல்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இவற்றையெல்லாம் வந்து இல்லாதொழிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக எங்களுடைய ஆட்சி இருக்கும் என்று சொல்லி அநுரகுமார திசாநாயக்க சொல்லிக் கொண்டிருப்பது நாம் தேர்தல் பிரசார மேடைகளிலே அவர் வழங்குகின்ற வாக்குறுதிகளை பார்க்கின்ற போது நாம் அவதானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கொரோனா பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரசார மேடையிலே அவர் பேசுகின்ற ஒரு விஷயம் என்று சொன்னால், அதாவது குடு வியாபாரிகள், போதை வஸ்து தொடர்பான வியாபாரிகளுக்கு இடையிலான இந்த தொடர்பை, இந்த போதை வஸ்து இல்லாமலாக்கி அந்த வியாபாரத்தோடு சம்பந்தப்பட்ட பாதாள குழுக்களை இல்லாதொழித்து அவர்களை இந்த நாட்டை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை தேசிய மக்கள் சக்தி கொண்டு வரும் என்று சொல்லி அநுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். உண்மையாக இந்த நாட்டினுடைய தற்போது இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை தான் இந்த துப்பாக்கி கலாசாரம், பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் வந்து நாங்கள் அடிக்கடி அண்மையில் நாங்கள் பார்க்கின்றோம். தொலைக்காட்சிகளை கூட ஊடகங்களை திறந்தால் தினமும் இலங்கையை பொறுத்தளவில் எங்கேயாவது ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இந்த துப்பாக்கி கொலைகளை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே அத்துருக்கிரியில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தையும் கூட நாங்கள் சொல்லலாம். ஆகவே இந்த பாதாள உலக குழு, இந்த பாதாள அணியினரை இல்லாதொழித்து இவர்களுடைய இந்த போதை வஸ்து வியாபாரத்தையும் இல்லாமல் ஒழிக்க ஜேவிபியால் முடியும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு இந்த பாதாள உலக குழுக்களுக்கு தாங்கள் இந்த ஜாதிக ஜனபலய ஒருபோதும் பயப்படாதுன்னு சொல்லி அநுரகுமார திசாநாயக்க தன்னுடைய மேடை பிரசாரத்தில் சொல்லியிருக்கிறார். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாட்டிலே இருக்கின்ற சில அத்தியாவசியமற்ற அனாவசியமான சில செலவுகள் இந்த நாட்டிலே இருக்கின்றது. குறிப்பாக வந்து அமைச்சர் பதவிகள், அமைச்சர்களுக்கு அதிகமான செலவுகளை, அமைச்சர்களுக்கு அதிகமான நிதிகளை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிகமான செலவினங்கள் வீணடிக்கப்படுகின்றது. குறிப்பாக வந்து ஒரு அமைச்சர் ஒரு துறை எடுத்துக்கொண்டால் அந்த துறைக்கு ஒரு அமைச்சர் தான் இருக்க வேண்டும். உதாரணமாக குறிப்பாக விவசாயத்துறை எடுத்துக்கொண்டால் விவசாயத்தை பொறுத்தவரையில் விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர், உரத்துக்கு என்று ஒரு அமைச்சர் என்று சொல்லியிருக்காமல் பொதுவாக விவசாயத்திற்கு என்று ஒரு அமைச்சர், அவர்தான் அத்தனை துறைகளையும் பார்க்க வேண்டும். ஒரு அமைச்சர், ஒரு அதிகாரி, ஒரு வாகனம் என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வருவோம். அமைச்சர்களை துண்டு துண்டாக உடைக்காமல் என்னுடைய ஆட்சியில் வந்து 25 அமைச்சர்கள் மாத்திரமே இருப்பார்கள் என்று சொல்லியும் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அநுரகுமார திசாநாயக்க வந்து தெளிவாக மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். குறிப்பாக வந்து இந்த ராஜாங்க அமைச்சர், தெருக்கள் பெருந்தெருக்கள் என்று சொல்கின்ற போது பெருந்தெருக்களுக்கு ஒரு அமைச்சர், நெடுஞ்சாலைகளுக்கு ஒரு அமைச்சர், வீதி அபிவிருத்தி தொடர்பான சில விஷயங்களுக்கு ஒரு அமைச்சர் என்று சொல்லியும் இந்த அமைச்சர் பதவிகளை துண்டாக்கி அதன் மூலமாக சில அமைச்சர்கள் அதற்குரிய செலவினங்களை அதற்குரிய செலவினங்களை மேற்கொள்கின்றார்கள் இல்லையா, ஆனால் அபிவிருத்திகள் ஒரு அமைச்சின் மூலமாக தான் நடைபெறுகின்றது என்பதை அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இதுபோன்று நிறைய நாட்டுக்கு தற்போதைய சூழ்நிலைகள் நாட்டுக்கு அவசியமான முக்கியமான சில யோசனைகளை வந்து அவருடைய தேர்தல் பிரசாரங்களிலே அவர் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வாக்குறுதிகள் வந்து தற்பொழுது சிங்கள மக்கள் மத்தியிலே, சிங்கள மக்களுடைய மனங்களிலே வந்து இடம் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதை கூட நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தேர்தல் மேடைகள், தேர்தல் பிரச்சாரங்களிலே வந்து அதிகமான மக்கள் இப்பொழுது கலந்து கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் மற்ற ஆட்சியாளர்கள், மற்ற வேட்பாளர்களை பொறுத்தளவிலே சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க இவர்களுடைய மேடைகளிலும் மக்கள், அதிகமான மக்கள் வெள்ளம் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதை வைத்து நாம் தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்க முடியாது. கடந்த காலங்களிலே இது போன்ற பிரேமதாச மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ இருவருக்கும் இடையிலான ஒரு போட்டி கடந்த தேர்தல், அந்த தேர்தலிலே வந்து சஜித் பிரேமதாசனுடைய மேடைகளில் மக்கள், அதிகமான மக்கள் சூழ்ந்திருந்தார்கள். அதுபோன்று சிறுபான்மை மக்கள் கூட சஜித் பிரேமதாசருக்கு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். ஆனால் நடந்த உண்மை என்ன என்பது உங்களுக்கு தெரியும், நடந்தது என்ன என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே இது எவ்வாறு இருந்தாலும் தேர்தல் முடிவுகளை பொறுத்தளவில் நாம் எதையும் கணக்கிட முடியாது. தேர்தல் முடிவுகள் இறுதி நேரத்தில், இறுதி அந்த நிமிடங்களில் மாறலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய சூழ்நிலையை பொறுத்தளவில் இலங்கை மக்கள் வந்து சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே, கடந்த ஆண்டில் இடம்பெற்ற மிக முக்கியமான சில அசாதாரணமான சூழ்நிலைகள் மக்கள் மனதில் இன்னும் நிலைத்திருக்கும் என்று நினைக்கின்றோம். எரிவாயுக்காக மக்கள் வரிசையில் நின்றமை, எரிபொருளுக்காக மக்கள் வரிசையில் நின்றமை, மின்சாரம் இல்லாமல் இருளில் மூழ்கியிருந்த காலங்கள் இருந்தன. எனவே அவற்றையெல்லாம் சீர் செய்து இன்றைய சூழ்நிலையில் நாட்டை ஓரளவுக்கு சீர்நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதும் சில நன்றிக்கடன் செலுத்துகின்ற மக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களினுடைய ஒட்டுமொத்தமான சில வாக்களிப்புகள், மக்களினுடைய பெரும்பான்மையான ஆதரவு யாருக்கு இருக்க போகின்றது என்பதை கருத்து கணிப்புகள் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எது என்ன என்பதை நம்மால் கணிக்க முடியாது. தொடர்ந்து இணைந்திருங்கள். தேர்தல் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நான் உங்கள் Rj Ashik. வெற்றி.com இணைந்திருங்கள்.